ஹாய், வணக்கம் எல்லாருக்கும். இன்றைக்கி நம்ம சேனலில் சனிக்கிழமை அப்படிங்கிறதுனால ஆஞ்சநேயர் அருள்வாக்கு பார்க்க போகிறோம். ஸோ ஆஞ்சநேயர் உங்களுக்கு என்ன சொல்கிறார், இந்த வாரத்துக்கான ஆஞ்சநேயர் ஹனுமரோட மெசேஜ் என்ன அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இதுக்காக நான் 3 பைல் வச்சுருக்கேன். Pile number 1, pile number 2 and pile number 3. ஓகேவா? இதில் உங்கள் இன்ட்யூஷன் சொல்கிற பைலை நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. இந்த வாரத்துக்கு ஆஞ்சநேயர் சொல்லும் வழிகாட்டுதல் என்ன, என்னென்ன வழிகாட்டல் இருக்குது, என்ன அட்வைஸ் இருக்குது, என்ன வார்னிங்ஸ் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கலாம். ஓகேங்களா? இந்த 3 பைலில் உங்கள் இன்ட்யூஷன் சொல்கிற ஒரு பையில் டீப்பாக திங்க் பண்ணிக்கோங்க. நான் இப்போ பைல் நம்பர் 1 என்ன சொல்கிறாங்க ஆஞ்சநேயர் அப்படிங்கிறத பார்க்கலாம். Pile number 1, collaborate, self discipline, learn from the past. Okay, 3 cards வந்திருக்கு. இதில் கொலாபரேட் சொல்கிறது என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, even the strongest need support as I relied on the Vanara army. Recognise the importance of community and collaboration. Okay, இந்த கொலாபரேட் கார்டு மூலியமாக ஹனுமர் உங்களுக்கு சொல்கிற மெசேஜ் என்னன்னு பார்த்தோன்னா, நம்ம வந்து ஒரு நண்பர்கள், குடும்பம் இந்த மாதிரியான ஒரு டீமோட நம்ம இணைந்து செயல்படும் போது நம்மளோட வளர்ச்சி வந்து ரொம்ப வேகமாக இருக்கும் அப்படிங்கிறது தான் இந்த கார்டு மூலயமா ஹனுமர் நமக்கு சொல்கிற மெசேஜாக இருக்குது. பாருங்கள், அந்த வானர ஆர்மியோடு சேர்ந்து அவங்க எவ்வளோ ஃபாஸ்ட்டாக அந்த பிரிட்ஜை பில்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிறது. ஓகேங்களா? நமக்கு வந்து இது எவ்வளோ முக்கியத்துவம், எல்லாரோடையும் சேர்ந்து இந்த டீம் ஒர்க்குங்கிறது எவ்வளோ முக்கியம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் யாராவது தனித்து செயல்படணும் அப்படின்னு நினச்சாலோ, இல்லை வந்து இதை பர்சனலாகவும் நம்ம எடுத்துக்கலாம், குடும்பத்தில் பிரச்சனைகள் இருக்குது அதனால் குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு இருக்கணும் அப்படின்லாம் நினச்சிங்கன்னா கூட வேண்டாம். நம்ம சேர்ந்து இருந்தால் மட்டும்தான் நம்ம லைஃப்பில் க்ரோத் இருக்கும். நமக்கு சப்போர்ட் தேவை. சப்போர்ட்னா ரொம்ப அடுத்தவங்களையே டிபெண்ட் பண்ணி இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லலை, தனித்து நம்ம இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? நம்ம எவ்வளோதான் நம்ம ஸ்ட்ராங்காக இருந்தாலும் even the strongest need support அப்படின்னு சொல்லியிருக்காங்க பாருங்கள். ஸோ எவ்வளோதான் நம்ம வந்து ஸ்ட்ராங்காக இருந்தாலும் நமக்கு ஒரு சப்போர்ட், ஏதோ ஒரு விதத்தில் ஏதோ ஒரு சப்போர்ட், யாரோட சப்போர்ட்டோ ஒருத்தர் சப்போர்ட் தேவை அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து பார்த்தோன்னா செல்ஃப் டிசிப்ளின். உங்களோட செல்ஃப் டிசிப்ளின் கார்டு மூலயமா ஹனுமர் சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, develop unwavering self control as I mastered my desires and impulses through devotion to Rama. Practice moderation and discipline in all aspects of your life. Okay, நீங்கள் வந்து உங்களோட கனவுகள், உங்கள் ஆசைகள் இதெல்லாம் நிறைவேற்றிக்கணும் அப்படின்னா அதுக்கு வந்து நீங்கள் தினசரி டெய்லியுமே நீங்கள் வந்து முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. தினமும் நீங்கள் ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் உங்களோட கனவுகள், உங்கள் கனவுகளை நோக்கின உங்களோட முயற்சி நிறுத்தப்படவே கூடாது. அதை நீங்கள் ட்ரை பண்ண ட்ரை பண்ண தான் உங்கள் கனவுகளை நீங்கள் நிறைவேற்றிக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க.
இன்றைக்கி தொடங்குற ஒரு சின்ன பழக்கம் வந்து நாளைக்கு வந்து ஒரு பெரிய வெற்றியை கொடுக்கும் அப்படிங்கிறது தான். செல்ஃப் டிசிப்ளினில் வந்து இன்றைக்கி சின்னதாக இன்றைக்கி ஒரு உடற்பயிற்சியை நீங்கள் தொடங்குறீங்கன்னீங்கன்னா நாளைக்கு அது வந்து உங்களுக்கு ஒரு சில ஹெல்த் கண்டிஷனை உங்களுக்கு வந்து பர்ஃபெக்டாக வச்சுருக்கிறதுக்கு ஒரு ஹெல்ப்பாக இருக்கும். அதே மாதிரி தான் எல்லா விஷயத்துலையுமே சின்னதாக ஒரு பழக்கம், நம்ம வேலையை நம்மளே செஞ்சுக்கணும் அப்படின்ற ஒரு பழக்கத்தை நீங்கள் இன்றைக்கி தொடங்குறீங்க அப்படின்னா லைஃப் லாங் அது உங்களுக்கு வரும். நீங்கள் யாரையுமே டிபெண்ட் பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. உங்கள் வேலையை நீங்கள் செஞ்சுக்கலாம். அதை தான் வந்து ஹனுமர் இந்த செல்ஃப் டிசிப்ளின் கார்டு மூலயமா சொல்கிறாங்க. ஓகேங்களா? அடுத்து மூணாவது கார்டு பார்த்தோன்னா லேர்ன் ஃப்ரம் the past அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Learn from the past as I learn from my mistakes and triumphs, use your experience as a foundation for future growth. Okay, நீங்கள் வந்து கடந்த காலத்தில் நடந்த தவறுகளை எதையுமே வந்து குறை சொல்லாமல் அதுலேருந்து பாடம் கற்றுக்கணும். இப்படி ஒரு தப்பு நடந்துருச்சு, இது என்னால் தான் இந்த மாதிரி ஒரு தப்பு நடந்துருச்சு, இந்த தப்புக்கு காரணம் அவன் தான், அப்படி இப்படின்னு அடுத்தவங்க மேலே குறை சொல்கிறதோ இல்லை நம்ம நாமளே குறை சொல்கிறதோ வேலைக்கே ஆகாது. ஸோ நடந்த தவறுகள்லேருந்து பாடம் கற்றுக்கிறது மட்டும்தான் நம்மளோட வேலையாக இருக்கணும். தவறு செய்யாதவங்க இருக்கவே முடியாது. அதை ரிப்பீட் பண்ணாமல் ஒவ்வொரு ஒரு தவறு பண்ணிட்டோமா அதுலேருந்து ஒரு பாடத்தை கற்றுக்கிட்டு இனிமேல் அதை பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி இருக்கணும். அந்த மாதிரி செய்யும்போது அது வந்து ஒரு நல்ல முடிவை வந்து நமக்கு எடுக்கிறதுக்கு ஒரு வழிகாட்டுதலாக இருக்கும். இதை இப்படி பண்ணுனா இது இந்த மாதிரி போய் ஒரு தவறாக முடிஞ்சிரும் அப்படின்னு முன்னாடியே அனலைஸ் பண்ணுற ஒரு கெப்பாசிட்டி நமக்கு கிடைக்கும். எப்போ அப்படின்னா நம்ம வந்து மிஸ்டேக்ஸ்லேருந்து லேர்ன் பண்ணும்போது. ஓகேங்களா? அதை தான் சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் ஏதாவது தவறு பண்ணி அதுக்காக வருத்தப்பட்டுட்டு இருந்தீங்கன்னா வருத்தப்படாதீங்க, அதிலேருந்து கற்றுக்கிட்ட பாடம் என்ன அதை லைஃப்பில் அப்ளை பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க ஹனுமர். அதே மாதிரி செல்ஃப் டிசிப்ளினை க்ரோ பண்ணிக்கோங்க, செல்ஃப் டிசிப்ளின் உங்களுக்கு முக்கியம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி கொலாபரேட், தனித்து செயல்படணும்னு நினைக்காதீங்க, யாரோ எல்லாரு கூடவும் கொலாபரேட்டடாக இருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ பைல் நம்பர் 1 செலக்ட் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கான மெசேஜ் இதுதான். இது உங்களுக்கு ரீசனேட் ஆகுச்சுன்னா எடுத்துக்கலாம். அடுத்து pile number 2. Pile number 2 select பண்ண கலெக்டிவ்ஸ்க்காக ஹனுமர் சொல்கிற மெசேஜ் என்னன்னு பார்ப்போம். Speak truth, faith, clearly communicate with universe. Okay, speak truth, speak the truth fearlessly as I spoke before Ravana. Uphold honesty and integrity even in the face of adversity. Okay, இந்த கார்டு மூலியமாக ஹனுமர் நமக்கு சொல்கிறது என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, உங்களோட உண்மையான உணர்வுகளை வந்து நீங்கள் மறைக்காமல் வெளிப்படுத்தணும் அப்படின்னு சொல்கிறாங்க. பொய் வந்து பொய்யான ஒரு தோற்றத்தால் எந்த பலனும் இல்லை. உண்மை என்னவோ அதை தைரியமாக பேசுங்க. நான் ராவணனுக்கு முன்னாடி எப்படி பேசணுனோ அதே மாதிரி நீங்கள் உண்மையை பேசணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ஒவ்வொரு விஷயமும் வந்து உண்மையாக இருக்கிற விஷயந்தான் நீண்ட நாட்களுக்கு தொடரும். இறுதி வரைக்குமே உண்மை மட்டும்தான் வரும். பொய் இடையிலேயே மறைஞ்சிரும், அதுக்கப்புறம் அந்த உண்மை வெளிப்பட்டுரும். ஸோ பொய்யோட வாழ்நாள் பார்த்திங்கன்னா ஒரு குறிப்பிட்ட காலம்தான். ஆனால் உண்மையோட வாழ்நாள் நம்ம இருக்கிற வரைக்கும் இருக்கும். அந்த உண்மை இருக்கிற வரைக்கும் அதோட வாழ்நாள் உண்டு. ஓகேங்களா? பொய் அப்படி இருக்காது. அதை தான் சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக ஸ்பீக் ட்ரூத்துன்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ஃபெய்த் ஃபெய்த் கார்டில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, lift your burdens with unwavering faith as I lifted the mountain. Face challenges with the same that allowed me to carry Dronagiri. Okay, என்னென்னா கடவுள் வந்து கடவுள் மேலேயும் உங்கள் மேலேயும் நம்பிக்கை வைக்கணும். அதை தான் இந்த கார்டு மூலயமா ஹனுமர் சொல்லியிருக்காங்க. நீங்கள் எந்த ஒரு விஷயத்தையும் சந்தேகப்பட்டீங்க அப்படின்னா அந்த விஷயம் சக்ஸஸ் ஆகாது. அது வந்து உங்களோட திறன், உங்களோட ஆற்றல் இது எல்லாத்தையுமே குறைச்சிரும் அப்படின்னு சொல்கிறாரு ஹனுமர். ஓகேங்களா? நீங்கள் ஒரு விஷயத்தை செய்யணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா இறங்கிடுங்க. அதில் இதை நம்மளால் செய்ய முடியுமா முடியாதா அப்படின்ற ஒரு நம்பிக்கையே இல்லாமல் சந்தேகத்தில் இருந்தீங்க அப்படின்னா அந்த வேலை சரியாக முடியாது. சந்தேகங்கள் எப்போவுமே நம்மளோட டேலண்ட்டை கம்மி பண்ணிடும். நம்மளால் இதை செய்ய முடியுமா அப்படின்ற சந்தேகத்தோடையே ஒரு வேலையை தொடங்கணும்னா அதில் நம்ம எதிர்பார்த்த வெற்றி கிடைக்காது. நம்மளால் இதை செய்ய முடியும் அப்படின்ற நம்பிக்கையோடு இறங்கினா மட்டும்தான் நம்ம நினச்ச விஷயத்தில் வெற்றி கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க ஹனுமர். அடுத்து clearly communicate with universe. Okay, as I delivered Rama's message to Sita, be a clear and confident messenger to your intentions to the universe. Clearly define and communicate your desires to the universe அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது என்ன சொல்லியிருக்காருன்னா ஹனுமர் இந்த கார்டு மூலயமா உங்கள் மனசில் என்ன வேணும்னு நினைக்கிறீங்களோ அதை தெளிவாக பிரார்த்தனையிலையோ இல்லை வந்துட்டு அஃபர்மேஷன் சொல்கிற மாதிரியோ ஒரு மன உறுதியிலையோ நீங்கள் வந்து வெளிப்படுத்தணும் அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களுக்கு என்ன வேணுமோ அதை தெளிவாக நீங்கள் வெளிப்படுத்தணும். ஒரு குழப்பமான ஒரு விருப்பத்தை வந்து நம்ம வெளிப்படுத்தணும்னா அந்த முடிவு வந்து குழப்பமாக தான் இருக்கும். ஸோ நம்மளோட விருப்பம் என்ன அப்படிங்கிறது தெளிவாக இருக்கணும். நம்மளோட கோல் என்ன அப்படிங்கிறது தெளிவாக இருக்கணும். இப்போ நம்மளோட கோல் இதான் அப்படின்னு கிளியராக மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு அதை நோக்கி நம்ம முயற்சி பண்ணணும் அப்படின்னா, அதை பற்றி யூனிவர்ஸ் கிட்ட நம்ம கம்யூனிகேட் பண்ணோம் அப்படின்னா யூனிவர்ஸ் அதை கொடுப்பாங்க. ஒரு குழப்பத்தோடையே நம்ம கம்யூனிகேட் பண்ணோம்னா கண்டிப்பாக அதில் குழப்பம்தான் வரும். ஸோ உங்களோட கோல் என்ன அப்படிங்கிறத, உங்களோட வேண்டுதல் என்ன, உங்களுக்கு என்ன தேவை, அதை வந்து கிளியராக யூனிவர்ஸ் கிட்ட கம்யூனிகேட் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ பைல் நம்பர் 2 நீங்கள் செலக்ட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் உண்மையை பேச வேண்டிய நேரம் இது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் ஏதாவது பொய் சொல்லியிருந்தாலோ இல்லை ஏதாவது உண்மையை மறைச்சிருந்தாலோ நீங்களே அதை ரிவீல் பண்ணிடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க ஹனுமர். ஓகேங்களா? இந்த வாரத்துக்கான மெசேஜில் அதே மாதிரி நம்பிக்கையோடு இருங்க. எந்த ஒரு விஷயத்தையுமே நம்பிக்கையோட செய்யுங்க. நம்பிக்கையோட எதுலேயும் இறங்குங்க, வெற்றி கிடைக்கும். அரை மனசோட சந்தேகத்தோட போனீங்கன்னா அது உங்களுக்கான முழு பலனை கொடுக்காது, நீங்கள் எதிர்பார்த்த வெற்றியை கொடுக்காதுன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது கிளியர்லி கம்யூனிகேட் வித் யூனிவர்ஸ். உங்களுக்கு என்ன வேணுமோ அதை யூனிவர்ஸ் கிட்ட கிளியராக கம்யூனிகேட் பண்ணுங்கள், கிளியராக கேளுங்க, கிளியராக சொல்லுங்கள். அப்போ தான் அது நீங்கள் விரும்பினது முழுசாக உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? அடுத்து பைல் நம்பர் 3 நீங்கள் செலக்ட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா ஹனுமர் உங்களுக்கு சொல்கிற மெசேஜ் என்னன்னு பார்த்தோன்னா, wisdom for purpose, True purpose, give support. Okay, wisdom for purpose. Wisdom is not just knowledge but its application in service of good. As I used my wisdom to serve Rama. Use your knowledge for positive purposes and help others. Okay, இந்த கார்டு மூலயமா ஹனுமர் சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, உங்கள் அனுபவம், உங்களோட அறிவு, இது எல்லாமே வந்து மற்றவங்களுக்கு சேவை செய்கிற ஒரு உதவி பண்ணுற ஒரு கருவி மாதிரி தான், ஒரு டூல் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கருவிகளை பயன்படுத்தி நீங்கள் ஒரு நல்ல மாற்றத்தை உருவாக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ உங்ககிட்ட இருக்கிற திறமைகள், அனுபவங்கள் இது எல்லாத்தையுமே மற்றவங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. மற்றவங்க கூட ஷேர் பண்ணி நல்ல விஷயங்களை உருவாக்குங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, அடுத்து true purpose. Serve selflessly as I served Rama and find your true purpose. Dedicate yourself to cause greater than yourself. Okay, உங்கள் வாழ்க்கையில் உண்மையான ஒரு நோக்கம் என்ன அப்படிங்கிறத நீங்கள் தான் முடிவு பண்ணணும். உங்கள் லைஃபோட இந்த நம்ம லைஃப் பர்பஸ் என்ன, நம்ம எதுக்காக பிறந்தோம், என்ன பண்ணுறோம், என்ன தேவை நமக்கு அப்படிங்கிறத தெளிவாக முடிவு பண்ணிக்கோங்க. யோசிங்க, யோசித்து முடிவு பண்ணுங்கள். இதுதான் நமக்கு தேவை அப்படின்னா அதை நோக்கி மட்டும் பயணம் பண்ணுங்கள். அது வந்து உங்களுக்கு ஒரு மன நிம்மதியையும் ஒரு அமைதியையும் ஒரு திருப்தியையும் கொடுக்கும். அதுதான் இந்த கார்டு மூலயமா உங்களுக்கு வந்துட்டு ஹனுமர் சொல்லியிருக்கிற ஒரு மெசேஜாக இருக்குது. ஓகேவா? உங்களுக்கு என்ன தேவை அப்படிங்கிறத நீங்கள் முடிவு பண்ணிவிட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி எஃபோர்ட் போட்டிங்க அப்படின்னா போதும், நீங்கள் நிம்மதியாக சந்தோஷமாக இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க ஹனுமர். அடுத்து give support. Be a source of strength in times of weakness as I strengthen Rama's army. Offer support and encouragement to those who are struggling. Okay, இந்த கார்டு மூலியமாக ஹனுமர் சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னா, நீங்கள் யாருக்காவது வந்து யாராவது ரொம்ப வீக்காக இருக்கும்போது அவங்களுக்கு ஆதரவாக நீங்கள் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நான் எப்படி ராமாவோட ஆர்மியை பலப்படுத்தினோ அதே மாதிரி நீங்களும் யாராவது வீக்காக ஃபீல் பண்ணும்போது அவங்களுக்கு சப்போர்ட்டாக இருங்க, அவங்களுக்கு ஆதரவாக இருங்க, அவங்களுக்கு ஆதரவு கொடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஒருத்தங்க ஒரு தேவையில் இருக்கும்போது நீங்கள் அப்போ அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க அப்படின்னா அது உங்களுக்கு கடவுளோட ஆசீர்வாதமாக திரும்பி உங்களுக்கு கிடைக்கும். அதை தான் ஹனுமர் இந்த மெசேஜ் மூலயமா சொல்லியிருக்காரு. ஸோ பைல் நம்பர் 3 நீங்கள் செலக்ட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா wisdom for purpose, true purpose and give support, இந்த 3 கார்டு சொல்லியிருக்காங்க. யாருக்காவது உங்களோட ஆதரவு தேவைப்படுது அப்படின்னா கண்டிப்பாக அதை கொடுங்க, அது உங்களுக்கு ஆசீர்வாதமாக திரும்ப கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உங்களோட ட்ரூ பர்பஸ் என்ன அப்படிங்கிறத கண்டுபிடிச்சி அதை நோக்கி செயல்படுங்க, மன நிம்மதியும் சந்தோஷமும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விஸ்டம் ஃபார் பர்பஸ், நீங்கள் உங்ககிட்ட இருக்கிற அனுபவங்கள், அறிவு இதை எல்லாத்தையுமே மற்றவங்களுக்கு கொடுத்து ஒரு நல்வழிப்படுத்துங்க, ஒரு நல்ல மாற்றங்களை உருவாக்குங்க, உங்ககிட்ட இருக்கிற அனுபவத்தை வீணாக்கிடாதீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, இந்த 3 பைலுமே வந்து இந்த வாரத்துக்கான ஹனுமரோட மெசேஜாக நான் கொடுத்துருக்கேன். இந்த ரீடிங் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். இந்த பைல் எந்த பைல் நீங்கள் செலக்ட் பண்ணியிருந்தீங்களோ அது உங்களுக்கு ரீசனேட் ஆச்சுன்னா பைல் நம்பரோட நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி நம்ம Sunshine tarot reading சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, thank you.